புதிய ஏற்பாட்டில் திரியேகத்தில் ஒருவராக வந்த இயேசு எவ்வளவு அன்பானவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பீர்களானால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார். தன்னுடைய அன்பை வெளியரங்கமாக வெளிப்படுத்தினதை நாம் இங்கே பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலையும் தேவன் இதே அன்போடு தான் இருந்தாரா? அவருடைய அன்பு வெளியரங்கமாக வெளியே தெரிஞ்சதா? ஆமாம், தேவன் அன்பாக தான் இருந்தார்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அப்போ ஏன் தேவன் பழைய ஏற்பாட்டில் பெண்களையும் குழந்தைகளையும் மிருகங்களையும் கூட கொல்ல சொல்கிறாரு? தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆண்டவர் இரக்கம் உள்ளவர்னு நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் மூணாவது வசனம், அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்றார். உபாகமம் இருபது பதினாறு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கிற ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஜனங்களின் பட்டணங்களிலே மாத்திரம் சுவாசம் உள்ள ஒன்றையும் உயிரோடு வைக்காமல். யோசுவாவின் காலத்துல எரிகோவை அழித்தார்கள். இன்னும் பல பட்டணங்களை அழிச்சாங்க. இந்த வசனத்தின் ஆதாரமா நான் இந்த வசனத்தை வச்சு சொல்றேன். இப்படி அநேக தேசங்களை அவங்க அழிக்கும் போது பெண்கள், குழந்தைகள், மிருகங்களும் கூட பார்க்காம அழிக்க சொல்றார். ஏன் என்ற கேள்வி நமக்குள்ள வருதா இல்லையா? குழந்தைங்க என்ன செஞ்சாங்க? மிருகங்கள் என்ன செஞ்சது? அதெல்லாம் உயிரோடு வச்சிருக்கலாமே. இவ்வளவு கொடூரமா ஏன் அவங்களை அழிக்கணுங்கிற கேள்வி நம்மள நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். நடந்த ஒரு காரியத்தை சொல்றேன். பெயர் சபாவை சார்ந்த ஒருவர் ஒரு ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்காரு. அவர் ஒட்டகத்துல போ போய் கொண்டிருக்கும் போது அந்த ஒட்டகத்தோட காலில் ஏதோ ஒன்று தென்பட்டது. அது என்னன்னு அவர் இறங்கி பார்க்குறாரு. அதுல சில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பலகைகள் இருந்தது. அவர் அதை உடனே இஸ்ரவேல் அதிகாரிகளுக்கு அறிவிச்சார். உடனே ஆய்வாளர்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. அவங்க இன்னும் அதிகமாக தேடும்போது ஒரு பெரிய பட்டணமே மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் அவங்க சுத்தப்படுத்தி பார்த்தா அதுல நிறைய கானானிய ஏடுகள் இருந்தது. கானானியர்களுடைய கடைசி குடியிருப்பு பெயர் சபாவில் தான் இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அநேக ஆலயங்கள் இருந்ததா சொல்லப்படுது. நிறைய மண்டபங் மண்டபங்களும் மண் பாண்டங்களும் அதுல கானானிய எழுத்துக்கள் கொண்ட பலகைகளும் கற்களும் இருந்தது. கானானிய மொழி தெரிஞ்சவங்களை வச்சு அதெல்லாம் மொழிபெயர்ந்து அதை இஸ்ரவேலர்கள் எல்லாம் அதை எழுதி கொள்றாங்க.
ஏன் ஆண்டவர் பெண்கள், குழந்தைகள், மிருகங்கள் எல்லாம் அழிக்க சொன்னாரு அப்படின்ற மர்மம் அந்த கானானிய ஏடுகளை ஆராய்ச்சி செஞ்சவங்க கண்டுபிடிச்சாங்க. கானானியர்கள் மிருகங்களை தெய்வங்களா வணங்கி வந்தாங்க. வருஷத்துக்கு ரெண்டு முறை ஒரு பண்டிகையை கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையின் போது இந்த மிருகங்களுடைய சக்தியெல்லாம் தங்களுக்கு வரணும்னு சொல்லி ஆண்கள் பெண் மிருகங்களோடும் பெண்கள் ஆண் மிருகங்களோடும் ஒரு மத சடங்கான உடல் உறவுல ஈடுபடுவாங்க. இதை முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை விட இன்னும் அருவருப்பான ஒரு காரியமும் இருக்கு. இப்படி அவங்க மிருகங்களோடு அந்த பாலியல் உறவு வச்சுக்கிட்டு அந்த ஈரம் காய்வதற்கு முன்பாக அந்த ஈரத்தோடு அப்பாமார்கள் மகள்களோடும் அம்மாமார்கள் மகன்களோடையும் உடலுறவு வச்சுக்குவாங்க. அது குழந்தையா இருந்தாலும் அப்படியே செய்யணும். மிகவும் அருவருப்பான ஒரு காரியமா இது இருந்தது. அதாவது இவங்க எல்லாருமே தீட்டுப்பட்ட ஒரு கூட்டமா இருந்தாங்க. அதனாலதான் மிருகங்களையும் தேவன் அழிக்க சொல்றாரு, அந்த பெண்களையும் அழிக்க சொல்றாரு. நாம நினைக்கலாம் யுத்தத்துல ஆண்களை மட்டும் கொன்னுட்டு மற்றவங்களை உயிரோட வச்சிருக்கலாமே. ஆனா இப்போதான் தேவன் மற்றவங்களையும் கொல்ல சொ கொல்ல சொன்னதற்கான காரணம் ஆஹ் நமக்கு இந்த இடத்துல நல்லா புரியும். இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இன்னும் சில ஏடுகளை வாசிக்கும் போது ஆராய்ச்சியாளர்களோட ஆஹ் சில மருத்துவர்களும் சென்றிருக்காங்க. அவங்க சொல்ற காரியங்கள் இதை வாசிச்சுக்கிட்டே வரும்போது அவங்க நிறுத்தி திரும்பவும் அதை வாசிங்கன்னு சொல்ற அளவுக்கு அந்த காரியம் முக்கியமானதா இருந்திருக்கு. அதுல வந்து டாக்டர் சொல்றாங்க, நீங்க வாசிக்கிறது என்னன்னா சில வியாதிகள் வந்தா ஆஹ் தெய்வங்களுக்கு எப்படி பலி செலுத்தணும், ஆஹ் தெய்வங்களோட இரக்கத்தை எப்படி பெறணும் என்பதை பத்தியெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த வியாதிக்கான அறிகுறிகள் என்ன என்னென்ன இருந்ததுன்னு அந்த மருத்துவர்கள் சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற எய்ட்ஸ் எனப்படுகிற அந்த நோய்க்கு ஒப்பாக இருந்ததுன்னு அந்த வியாதியை சொல்றாங்க. நாம நினைச்சு கொண்டு இருக்கிறோம் இது இந்த இருபதாம் நூற்றாண்டுல வந்த வியாதின்னு. ஆனா அந்த காலத்திலே இது பெயர் தெரியாத ஒரு நோயா தான் இருந்திருக்கு. இன்னும் சில இடங்களை வாசிக்கும் போது ஆஹ் உடல் உறவினால் வருகிற இன்னும் பல வியாதிகள் அங்க இருந்த ஜனங்களுக்குள்ள இருந்ததாகவும் ஆஹ் அந்த ஏடுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. எண்ணாகமம் இருபத்தி ஒண்ணு மூணு ஒண்ணுல இருந்து மூணு இந்த வசனத்தின்படி ஆஹ் வாழ்ந்த எல்லோருக்குள்ளேயும் இந்த எய்ட்ஸ் நோய்க்கான பாலியல் ஆஹ் ரீதியா வரக்கூடிய நோய்கள் அதிகமா இருந்தது. இப்படி வியா- இப்படிப்பட்ட வியாதிகள் அந்த காலத்துல இருந்ததுன்னு நினைச்சு கூட நம்மளால பார்க்கவே முடியாது. இதுல இருந்து நமக்கு ஆஹ் இன்னொரு காரியமும் தெரிய வருது. லோத்தின் நாட்களிலும் ஜனங்கள் இப்படிதான் இருந்தாங்க. இதனாலதான் லோத்தின் மகள் மற்றவர்களோடு சேருவதை விரும்பல. அதற்கு காரணம் அங்க வாழ்ந்த அநேகர் இந்த மாதிரியான வியாதிகளோடு கூட தான் இருந்தாங்க. தேசம் அழிக்கப்பட்டதால அவங்கள திருமணம் செஞ்சிக்க வேற யாரும் இல்லைன்னு சொல்லி தான் தகப்பனோடு செய்யத்தகாத ஆஹ் ஒரு காரியத்தை அவங்க செஞ்சாங்க. ஆதியாகமம் பத்தொன்பது முப்பத்தி ஒண்ணு, பூமி எங்கும் நடக்கிற முறைமையின்படியே நம்மோடு சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை. இங்க அவங்க சொல்ற காரியத்தை பாருங்க, பூமி முழுவதும் இதுதான் நடக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பாவங்கள் அவங்க இருந்த நாட்களை ஒரு பெரிய விஷயமாவே தெரியல.
கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு இதிலிருந்து நம்ம பார்க்க முடியும். சவுலை பார்த்து சாமுவேல் சொல்லும்போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மிருகங்கள் எல்லாத்தையும் கொன்னுடுன்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த நோய் இருந்தது. சவுல் மிருகங்களெல்லாம் கொண்டு வந்ததால சாமுவேல் அதுக்காக பயந்தார். ஒரு விதத்துல ஒரு ஆவிக்குரிய தீட்டு ஆஹ் சவுல் சொல்றாரு, இது கர்த்தருக்கு பலியிட நான் கொண்டு வந்தேன்னு. கர்த்தருக்கு இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்களை பலியிட முடியுமா? இன்னொரு விதத்துல பார்க்கும்போது ஆஹ் இது ஒரு மாம்ச ரீதியான தீட்டு. இதை கொண்டு வந்தா மற்றவர்களுக்கும் நோய் பரவும் அப்படின்றது தான் உண்மை. இதனால தான் சவுல் கொண்டு வந்த பலிகளை சாமுவேல் வெறுத்தார். அங்க இருக்கிற ஒரு சாதாரண பன்றியை காட்டிலும் இந்த மிருகங்கள் அதிக கேடு உள்ளதுன்னு சாமுவேலுக்கு நல்லா தெரியும். இந்த காரணத்தினால தான் சவுல் தேவனை புறக்கணிச்சார். நிறைய பேர் சொல்றாங்க, சவுல் செஞ்சதெல்லாம் ஒரு பெரிய தப்பே இல்லை, தாவீது இதை விட பெரிய தப்புகள்லாம் செஞ்சிருக்காருன்னு அப்படின்னு. இப்போ நமக்கு நல்லா புரியும், சவுல் செஞ்ச காரியம் தாவீது செய்ததையெல்லாம் விட அதிக கேடானது. அந்த அசுத்தமான மிருகங்களை கொண்டு வந்து பரிசுத்தமுள்ள தேவனுக்கு பலியிடணும்னு நினைச்சார். இதனால தான் சவுலை தேவன் புறக்கணிச்சு ராஜ்ய பாரத்தை அவர்கிட்ட இருந்து தள்ளினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கர்த்தருக்கு சித்தம் உண்டானா நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Praise the Lord.